இன்னைக்கு ஒரு குட்டி தகவல். நம்மளுடைய கையில கருப்பு கயிறு கட்டுறோம் இல்லையா? அந்த கயிறு கட்டினா கண் திருஷ்டி வராது. ஆண்கள் எப்பவுமே கயிறு வலது கையில தான் கட்டணும். பெண்கள் எப்பொழுதுமே கயிறு இடது கையில தான் கட்டணும். நீங்க சிகப்பு கயிறு கட்டியிருந்தீங்க அப்படின்னா நீங்க போகக்கூடிய காரியத்துல எந்த தடங்களும் அது பண்ணாது. ரொம்ப ஸ்மூத்தா அந்த காரியம் நடைபெறும். ஒருவேளை நீங்க பச்சை கயிறு கட்டியிருந்தீங்க அப்படின்னா அதோட மகத்துவம் என்ன தெரியுமா? ஒருவேளை யாராவது கண் திருஷ்டி பட்டு நீங்க உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா இருக்கலாம். இந்த பச்சை கயிறோடைய மகத்துவத்தினால உங்களுக்கு அந்த திருஷ்டி போயிரும். நீங்க ஆரோக்கியம் அடைவீங்க. கால்ல ஏன் கயிறு கட்டுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கால்ல கயிறு கட்டினா நம்ம போற திசையில ஏதாவது அமானுஷ சக்திகள் இருந்துச்சுன்னா அதோடைய வைப்ரேஷன் நமக்கு வராது. வண்டியில எதுக்கு கயிறு கட்டுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நாம புது வாகனம் வாங்கணும் அப்படின்னா யாராவது நம்ம மேல பொறாமையோ போட்டியோ பொறாமைனால கண் திருஷ்டி போட்டாங்கன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்மள அண்டாது. இதுதான் இந்த கயிறு கட்டக்கூடிய மகத்துவம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.